பரேல்வியுடைய அந்த இது தேவ்பந்த் ஃபிக் இதில் இருக்கக்கூடிய டாப்பில் இருக்கக்கூடிய தக்கி உஸ்மானி போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபத்வா வந்து அவங்க லீகல் பண்ணி விட்றாங்க. அப்பட்டமான ஹராம். இதில் இன்னொரு விஷயம் எப்படி என்ன ஹராம்னு சொல்கிறேன். உதாரணத்துக்கு சரி ஓகே, ஐநூறுரூவா வாடகைக்கு நீங்கள் பேசிட்டீங்க, மூணு லட்சம் அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டீங்க. இவர் என்ன பண்ணார்? இவர் ஒரு அவசர தேவைக்கு வாங்கினார். யார்? இந்த வீட்டுக்காரரு அவசர தேவைக்கு வாங்கினார். அவருக்கு வர வேண்டிய பணம் ஒரு இருபது நாளில் வந்துருச்சு. இப்போ வீடு காலி பண்ண சொன்னால் பண்ணுவான் அவன்? ஆ பண்ணுவாரா? அப்போ புரியுதா இல்லையா? அவனே வீட்டுக்காரனே வந்து போர்டு போடும்போதே வீடு வாடகைக்கு, வீடு போகியத்திற்கு என்னன்னு தெளிவாக தான் அவங்க போடுறாங்க. புரியுதா? ஒன்று ஹராமு தெரிஞ்சு தான் பண்ணுவோம், உன்னால் ஆனதை பார்த்துக்கப்போ அப்படின்னு அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இதுக்கு ஹலால் லேபிள் ஒட்டிட்டு நீங்கள் வந்து நாங்கள் வாடகை கொஞ்சோண்டு அல்லாஹ் இந்த வாடகையை பார்த்து அல்லாஹ் நம்பிடுவான்.